அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. قال قال رسول الله صلى الله عليه وسلم: وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فات بكلمات قال ابتلاه ابتلاه الله بالطهارة وخمس في الرأس وخمس في الجسد. في الرأس خذ الشارب أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபீ தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் அல்லாவின் அருள் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாவின் நல்லடியார்களே, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி நம்ம பேசாமல் இருக்கவே முடியாது. ஆனால் ஹஜ்ஜில் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய எல்லா சுன்னத்துகளையும் எல்லா கடமைகளும் ஹாஜிகள் நினைவு கூர்ந்தார்கள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பத்து கட்டளை இட்டான், பத்து ஃபர்லை ஆக்கினான். அந்த பத்து கட்டளையின் மூலியமாக ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சோதித்தான். பத்து கட்டளை. ஒன்று, அதில் வந்து ஐந்து கட்டளை தலை சம்பந்தமான, மீது ஐந்து வந்து உடல், இங்கேருந்து இது வரைக்கும், இதெல்லாம் தலை இது வரைக்கும். பத்து காரியங்களை கொண்டு அல்லாஹ் தஆலா ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதித்தான். அதாவது ஃபர்லாக ஆக்கியிருந்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த பத்துமே ஃபர்லு, கண்டிப்பாக அவர் என்ன செய்யணும், நிறைவேற்றியே தீரணும். இதை அவர்கள் விட்டால் கடுமையான குற்றத்திற்கு ஆளாவார்கள். தண்டனைக்குரிய ஒரு சட்டமாக இருந்தது. தண்டனைக்கு ஒரு சட்டம் தான் எது, ஃபர்ல விடுறது. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பத்து க அல்லாஹ் தஆலா பத்து கடமையை கொடுத்து அந்த பத்து கடமையை சோதித்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் விடாத அதை என்ன செய்தார், நிறைவேற்றினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்களே, நம்ம இது யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே பிறந்தார்? பல தடவை சொல்லியிருப்பேன். ஈராக் நகரில் பாக்தாதிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாபிலோன் என்ற கிராமத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கல்ச்சர்கள் மூணு நகரங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். த ஷாம் தேசம், ஷாம், மிசர், இது சவுதி மக்கா. முதல் முதல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்துகள் கல்ச்சர்கள் இந்த மூணு தேசத்தில் தான் பரவுச்சு. அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த க பத்து கட்டளையோடு என்ன செய்கிறார், வாழ்க்கை வாழ்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட் கடமையாக இருந்த இந்த பத்தையும் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்முடைய உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா உம்மத்தை முஹம்மதி அவருக்கு அதை சுன்னத்தாக்கியிருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடமையாக இருந்தது, இப்போ அது சுன்னத்தாக இருக்குது. ஒன்று, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மீசை கத்திரிப்பது ஃபர்லாக இருந்தது, நமக்கு சுன்னத்தாக இருக்கின்றது. இரண்டாவது, வாய் கொப்பளிப்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபர்லாக இருந்தது, நமக்கு சுன்னத்தாக இருக்கின்றது. மூன்றாவது, நாசிக்கு தண்ணீர் தண்ணீர் செலுத்துவது. ஒசூல எது எதெல்லாம் கடமை இருக்குதோ அதெல்லாம் இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் கடமையாக இருந்தது. வாய் கொப்பளிப்பது, நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது, மிஸ்வாக் செய்வது. மிஸ்வாக்கை நம்ம என்ன செய்கிறோம், அலட்சியப்படுத்துகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குடைய காலத்தில் மிஸ்வாக் கட்டாய கடமையாக இருந்தது. நான்காவது. ஐந்தாவது, தலைமுடி நேர்மாக எடுப்பது. இப்போ சில நிஸ்வான்களில் நம்ம கேள்விப்படுறோம், படிக்க வைக்கிற உஸ்தாத் மாதிரி இப்படி வச்சுட்டு வரானா போனாமாங்க. எங்கேருந்து சமூகம் உருப்படும்? எங்கேருந்து நிஸ்வானில் படிக்க வைக்கிறவங்க உஸ்தாத் மாதிரி என்ன செய்கிறாங்க, நேர்மாங்க எடுக்கிறது இல்லையா? என்ன செய்கிறாங்க அவங்க? ஆண்களும் சரி பெண்களும் சரி நேர்மாங்க எடுக்கணும். இது கடமையாக இருந்தது. யாருடைய காலத்தில்? அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில். இது ஐந்துமே தலை இங்கேருந்து இது வரைக்கும் முடிஞ்சு போச்சு. மீதி வந்து உடல் முழுவதும் உடல் முழுவதும் ஐந்து கடமைகள் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடமையாக்கியிருந்தான். அந்த ஐந்து கடமை இப்போ சுன்னத்தாக இருக்கின்றது. ஒன்று, நகம் வெட்டுவது, இது இப்போ சுன்னத்து. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஃபர்லாக இருந்தது. இரண்டு, மறைவிட ரோமங்களை, அதான் மறைஞ்ச இடத்துல அந்த ரோ முடியை களையிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் கட்ட கடமையாக இருந்தது, இப்போ சுன்னத்தாக இருக்கின்றது. மூன்றாவது, கத்னா செய்வது சுன்னத்தை இப்ராஹிம் அபீக்கும், உங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தைன்னு சுன்னத்தாக சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ராஹிம் இஸ்லாம் காலத்தில் சுன்னத்து, அதே இப்ராஹிம் இப்போ வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஃபர்லு, இப்போ சுன்னத்து. கத்னா பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா கத்னா சொய்யின்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவு போடுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கடுமையான ஒரு ஆயுதத்தை என்ன செய்றாங்க, வெட்டிக்கிறாங்க. அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், என்ன நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டீங்களே, வரம்பு மீறிட்டீங்களேன்னு கேட்குறான் அல்லாஹ். நீ கட்டளை இட்டு நான் உடனே செய்யாட்டினா அது என்ன, அது தப்பு தானே அது. அதனால் நான் என்ன செய்தேன், ஒரு முரட்டத்தனமான வா ஆயுதத்தை எடுத்து நான் செய்துட்டேன், கத்னா செய்து கொண்டேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. நான்காவது அக்கல் முடிகளை அகற்றுவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஃபர்லாக இருந்தது, இப்போ சுன்னத்து. கேட்டுங்க மதரசா பசங்க எல்லாருமே. ஐந்தாவது தண்ணீரை கொண்டு மலம் ஜலம் சுத்தம் செய்வது. யூரியன் போனால் இப்போ என்ன செய்ய மாட்டாங்க, சுத்தம் செய்ய மாட்டாங்க. அதுக்கு போனால் என்ன செய்கிறாங்க, சுத்தம் செய்துக்கிறாங்க. ஆனால் யூரியன் போனால் சுத்தம் செய்வது கடமையாக இருந்தது யாருடைய காலத்தில்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில். இப்போ சுன்னத்தாக இருக்கின்றது. ஆகிய ஹதீஸில் வருது பல இடத்துல மீசை கத்தரிப்பது, தாடியை வளர்ப்பது சுன்னத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே வாழ்க்கையில் முழுதும் மீசை என்ன செய்ய சின்னதாக வச்சுருக்காங்க, ஆனால் தாடியை பெருசாக வச்சுருந்துக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடியோட அளவு எப்படி இருந்ததுன்னா, லுஹார் அசரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாடியை நாங்கள் அசைவது பார்த்திருந்தோம் என்று சில சாபாக்கள் சொல்கிறாங்க. அப்போ அப்போ அந்த அளவுக்கு கிராத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனா ஓதுனா அவருடைய தாடி என்ன செய்யும், அசையும். அந்த அளவுக்கு தாடி வைக்க வேண்டும். அதே போல் மரம் மறைவிடத்தில் இருக்கிற முடியை கலைக்க கலைப்பது எப்படின்னா, ஒரு தடவை எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, வெளியூருக்கு போயிட்டு வர்றாங்க. அது போராக இருக்கலாம், இல்லைன்னா வியாபாரமாக இருக்கலாம். அப்போது வீட்டுக்கு வர நேரத்தில் எல்லாரும் அவசரப்படுறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கொஞ்சம் நேரம் கொடுங்க, இது திருமணம் ஆனவங்களுக்கு இதில் ஒரு படிப்பினை இருக்குது, மனைவி மாற்ற போகிறதுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, உங்கள் மனைவி மாற்ற நீங்கள் போகிறதுக்குள்ளே கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, அவங்க கொஞ்சம் ரெடி ஆகட்டும். ஏன்னா நீங்களே வெளியூரில் இருந்தீங்க, அவங்களும் வெளியூரில் இருந்தாங்க, அவங்களும் தனியாக இருக்கிறாங்க. கணவன் இல்லாத என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, தங்கள் தன்னை அலங்கரித்து வைத்திருக்க மாட்டார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்களும் என்ன செய்யுங்க, எங்கெங்கெல்லாம் முடியை களைய வேணுமோ அதை களைஞ்சிருங்க. அதே போல் அவர்களும் முடியை களைய விடுங்கள் அவர்களையும். உங்களுக்குள்ள ஒரு வெறுப்பை உண்டாக்கிடும் சில இடங்களில் முடியாது களையாட்டினா. ஹதீஸில் தான் இது, ஹதீஸில் வருது. அதனால் என்ன செய்யுங்க, மனைவி மார்க்கு நீங்கள் சொல்லுங்கள், எல்லா எங்கெங்கெல்லாம் முடி எடுக்கணுமோ அந்த இடத்துல முடி எடு எடுங்க அப்படின்னு சொல்லி சார் கட்டளையிடுறாங்க. அதனால் அதே போல் தாடி வைக்கிறதுனால என்ன பிரயோஜனம்னா, உடல் ரீதியான அதிகமான நன்மை தரக்கூடியது தாடி. உடல் ரீதியான நன்மை என்னன்னா, தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுது. சில கிருமிகள் தாக்குவதை விட்டு தாடி என்ன செய்யுது, ஆண்களை தடுக்கின்றது. மூளைக்கு ந செல்லக்கூடிய நரம்பை ஆற்றல் அதிகரிக்கின்றது தாடி. அதனால தான் எந்த விஞ்ஞானி நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தாடி என்ன செய்வாங்க, வைப்பாங்க. தாடி வைக்கிறதுனால முதுமையிலும் வயதான காலத்திலும் இளமை மாதிரி காமிக்குமா முகத்தை. என்ன செய்யுமா? மூஞ்சி சுருங்குறது விட்டு என்ன செய்யும்? ஒரு மனிதனுடைய முகத்தை காப்பாற்றும் தாடி. அதில் தாடின்றது எவ்வளோ வைக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எதனா படித்தாலே தாடி அசையுமா. அப்போ என்ன ஆகும்னா இவ்வளோ பெருசு பெரியனா தாடியாக இருக்கணும். ஆகிய அல்லாஹ் தஆலா சில நபிமார்களுக்கு கடமையாக இருந்ததை நமக்கு என்ன செய்யறான்? சுன்னத்தாகி இருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை தாத்தா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். ஒன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தொடர்லேருந்து தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய தொடர்லேருந்து செத்தரக்குரிய எத்தனோ ஆயிரம் நபிமார்கள் தோன்றினார்கள் வருது வரலாம். ஏராளமான நபிமார்கள் வந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யகூதிகள், நஸ்ராக்கள், காபிர்கள் மூன்று சமூகத்தினர், முஸ்லிம்கள் மூன்று சமூகத்தினர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காபிர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. யார? நசாராக்கள், யகூதிகள் ஏற்றுக்க எல்லாருக்கும் தெரியும், ஆனால் ஏற்றுக்க மாட்டாங்க. இவர் உண்மையான நபின்னு சொல்லி யாருக்கு தெரியும்? நசாராக்கும் தெரியும், யகூதிகளுக்கும் தெரியும், ஆனால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யகூதி நசாராக்கள் என்ன செய்வாங்க? அவங்க என்ன செய்வாங்க? ஏற்றுக்கொள்வார்கள். என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தொடர்லேருந்து தான் யகூதா என்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்களில் நாலாவது மகன் யார்? யகூதா. அந்த வம்ச வம்சத்தில் வந்தவர்கள் தான் யகூதிகள். அதே வம்சத்தை அப்படியே தொடர்லேருந்து வருது. அதே மாதிரி வந்து அதில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். எங்களை கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய நினைவு கூறாமல் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு ஆசையும் என்ன செய்ய முடியாது. ஆகையால் இந்த சுன்னத்தெல்லாம் பின்பற்றணும். என்ன செய்யணும்? சுன்னத்தெல்லாம் பின்பற்றி நம்முடைய நலனுக்காக தான் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அந்த முடியை வெட்டுங்க, இந்த நகத்தை வெட்டுங்க, நேர்மாங்க விடுங்கன்னு சொல்லி நம்முடைய உடல் ரீதியான நன்மைகளும் இதில் இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் கேட்டதை போல் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வனாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.